சிம்பிளான chocolate popsicle எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபட்ஜியாக இருக்கும். டென் மினிட்ஸில் ஈஸியாக பண்ணிடலாம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் ஃப்ளேவருமே இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கலாம். பால் பிடிக்காதவங்க ஆல்மண்ட் மில்க் இல்லைனா வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இதை வந்து கீழே அடி பிடிச்சிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போது Milk powder, Cocoa powder, அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் போட்டு நல்லா சூடான பால் ஊற்றிட்டு நம்ம லம்ஸ் இல்லாமல் கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவரையும் திக்னஸையும் கொடுக்கக்கூடியது. இப்போது சுகர் போட்டுக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க வெல்லம் இல்லைன்னா ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம். அதுவும் பிடிக்காதவங்க டேட்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேட்ஸை ஊற வச்சு அரைச்சி கூட போட்டுக்கலாம். இப்போது நம்ம Cocoa powder மிக்சர் வந்து போடுறோம். இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறோம் கட்டி இல்லாமல். இது வந்து திக்காக வரணும். ஓரளவுக்கு திக்காக வந்தால் போதும், ஓவர் திக்காக வந்து வரக்கூடாது. ஸோ இப்படி திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ஹெல்தி ஆல்டர்னேட்டிவ்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா பாதாம் ஊற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க பால் மாதிரி. அதுக்கப்புறம் டேட்ஸு அதையும் ஊற வச்சு நீங்கள் அரைச்சி கொக்கோ பவுடரெல்லாம் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா மிக்சியில் அடித்து ஊற்றி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக பாப்சிக்கிள் மோல்டில் போடலாம். இது வந்து ஒரு மெத்தட். நான் வந்து பால் பிடிக்காதவங்களுக்கு நான் இந்த மாதிரி மெத்தட் சொல்கிறேன். அது வந்து ஒரு டூ மினிட்ஸில் பண்ணிடலாம். கூடி சீக்கிரம் அந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ பாருங்கள், நல்லா ஷைனிங்காக வந்துருச்சு, எந்த ஒரு கட்டியுமே இல்லாமல். இப்போ நான் கண்டென்ஸ்ட் மில்க் ஊற்றுறேன். கண்டென்ஸ்ட் மில்க் பிடிக்காதவங்க சுகரை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க. இது வந்து ஸ்வீட் கண்டென்ஸ்ட் மில்க். இது வந்து ஒரு கால் கப் போட்டுக்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளேவரும் ஒரு நல்ல திக்னஸையும் கொடுக்கக்கூடியது. இல்லைனா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஃபைனலாக ஃப்ரெஷ் க்ரீம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதெல்லாமே வந்து பண்ணும்போது நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போது சாக்லேட் சிப்ஸ் எடுத்துக்கலாம். அது ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். இதையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சுட்டு பாப்சிக்கிள் மோல்டில் போட்டலாம். சாக்லேட் சிப்ஸ் இல்லைன்னா நீங்கள் கவலைப்பட வேணாம், நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ ஆறுனதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டிங்கன்னா நம்ம பாப்சிக்கிள் மோல்டில் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த திக்னஸ் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இந்த மில்க் பவுடரெல்லாம் ஆட் பண்ண வேண்டியதில்லை. இப்போ நம்ம பாப்சிக்கிள் மோல்லையோ குல்ஃபி மோல்லையோ நீங்கள் எதில் வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம ஒரு எட்டு மணி நேரம் இல்லைனா ஓவர் நைட் நம்ம அப்படியே ஃப்ரீசரில் விட்டுறணும். அப்படி விடும்போது என்னாகும் அப்படின்னா அது நல்லா செட் ஆகிடும்.
அப்படி இல்லாதவங்க நம்ம ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். டம்ளர் இருந்தால் அதில் கூட நீங்கள் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஸோ மோல்டு இல்லாதவங்களுக்கு இது மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் அதை கூட பண்ணி பாருங்கள், எப்படி வந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஃப்ரீசரில் நான் அப்படி இட்டுருப்பறேன். ஒரு எட்டு மணி நேரம் நான் விட்டுருவேன். ஸோ பாருங்கள், எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, டைரெக்டாக எடுத்தால் வராது. நீங்கள் தண்ணி வந்து ரன்னிங் வாட்டரில் பிடிச்சிங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி செகண்ட் அது ஈஸியாக டிமோல்ட் ஆகிடும். ஸோ இதே மாதிரி நிறையா ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா, ஹெல்த்தியான ரெசிபிஸ், ஈஸியான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் step by step photos plus videos இருக்குது. நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.